அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ரிஸ்க் அதாவது வாழ்வாதாரம், செல்வம், பரக்கத் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் கையில் தான் இருக்கிறது. ஆனால் சில ரகசியங்கள் இருக்கின்றன. அவைகளை நாம் தினசரி வாழ்க்கையில் கடைபிடித்தால் ரிஸ்கின் கதவுகள் நம்மை நோக்கி திறந்துவிடும். அதில் ஒன்றாவது இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கோருதல். அல்லாஹ்விடம் அடிக்கடி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லுங்கள். சூரா நூஹில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள், நான் உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை பொழிவிப்பேன், செல்வத்தையும் பிள்ளைகளையும் தருவேன் என்று. இரண்டாவது தொழுகை. நமது தொழுகைகள் தான் நம்முடைய ரிஸ்க் பெருகுவதற்கான திறவுகோலாகும். ஏனெனில் தொழுகை ஒருவர் மனதினை சுத்தப்படுத்தி அல்லாஹ்வின் அருளை வரவேற்க வைக்கிறது. மூன்றாவது சதக்கா செய்யுங்கள். நீங்கள் கொடுப்பது உங்கள் ரிஸ்கை ஒருபோதும் குறைக்காது, உங்களுடைய ரிஸ்கினை பெருகச் செய்யும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். தானம் செல்வத்தை குறைப்பது இல்லை என்று. நூல் முஸ்லிம். நாலாவதாக உறவுகளை நன்றாக பராமரித்தல். உறவினர்களுடன் நல்ல முறையில் நடப்பது ரிஸ்கினை பெருக்கும் வழி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். உறவுகளை பேணுபவருக்கு ரிஸ்க் பெருகும், ஆயிலும் நீளும். ஐந்தாவதாக தக்வா, அல்லாஹ்வை அஞ்சுதல். நாம் அல்லாஹ்வை அஞ்சி நடந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக எதிர்பாராத வழியில் ரிஸ்கினை கொடுப்பான். அல்லாஹ்வை அஞ்சுபவர்க்கு அவன் வழிகாட்டுவான், அவர் எதிர்பாராத இடத்தில் இருந்து ரிஸ்கினை கொடுப்பான் என்று சூரா அத்தலாக்கில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, ரிஸ்கை எங்கோ போய் நாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்மை நோக்கி வரும். அது அல்லாஹ்விடம் நாம் நெருங்க நெருங்க நம்மை நோக்கி வரும். அல்லாஹ்விடம் நாம் எவ்வாறு நெருங்குவது? இஸ்திக்ஃபார், தொழுகை, சதக்கா, உறவுகளை பேணுதல், தக்வா என்ற இந்த 5 ரகசியங்கள் தான் ரிஸ்கின் கதவை திறக்கக்கூடிய உண்மையான விசைகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கெல்லாம் பரக்கத் நிறைந்த ரிஸ்கினை கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.